السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஸூரா ஸபஃ விளக்க உரையில் 74வது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சபவுடைய 5வது வசனத்துடைய அடிப்படையில் நேர்வழியை தடுப்பது பற்றி, நேர்வழியை அல்லாஹுடைய பாதையை விட்டும் தடுப்பவர்கள் யார், தடை செய்வதற்குரிய அந்த காரணிகள் என்ன, தடை செய்த விதங்கள் எவ்வாறு இருந்தன, அந்த நேர்வழியை தடை செய்யக்கூடியவர்களுக்கு எவ்வாறான தண்டனைகளை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் என்ற விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்திலே அந்த நேர்வழியை தடை செய்வதற்கு காரணிகள் அமைந்திருக்கின்றன. அந்த காரணிகளிலே முக்கியமான விடயங்களை பார்ப்போம். ஒரு மனிதன் நேர்வழியை பெற்றுக்கொள்வதை விட்டும் அவனை தடை செய்யக்கூடிய அல்லது அவன் ஏனையவர்களுக்கு நேர்வழி பெற்று சேருவதை தடை செய்யக்கூடிய காரணிகள் நிறைய இருக்கின்றன. அதிலே முக்கியமான ஒன்றுதான் அல் குஃபுர், நிராகரிப்பு, அல்லாஹ்வை மறுப்பது, அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுப்பது, இறை நிராகரிப்பு கொள்கை. அதேபோன்று தவறான பிழையான நம்பிக்கைகள், கோட்பாடுகள், கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது. இது முக்கியமாகவே ஒரு மனிதனுடைய நேர்வழியை தடை செய்யக்கூடிய ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு காபிரை பொறுத்தவரையில், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய ஒருவனை பொறுத்தவரையில் அவன் அல்லாஹ் அல்லாத தெய்வத்தை வைத்து வணங்கி கொண்டிருக்கின்றான். எனவே அவனுடைய நினைப்பிலே சரியான ஒரு தெய்வத்தை நான் அடைந்து கொள்ள வேண்டும், தெரிவு செய்து கொள்ள வேண்டும், என்னை படைத்தவன், பரிபாலிப்பவன், வணங்கப்பட தகுதியான ஒருவன் இருக்கின்றானா, அவன் யார் என்று தேடுவதற்கு இடம் கொடுக்காது. அது அவனை தடை செய்யும். அந்த கடவுள் நம்பிக்கை, அவன் வணக்கம் செலுத்துவது யாருக்கோ அந்த வணக்கம் அவனை தடை செய்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா இதுக்கு ஒரு உதாரணத்தை அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். சூரத்து நம்ல் 43வது வசனத்திலே அல்லாஹு தாலா சபாவாசிகளுக்கு அரசாட்சி செய்த ஒரு பெண்மணியை பற்றி கூறுகின்றான். ஒரு பெண் அந்த மக்களுக்கு அரசியாக இருந்தாள். அந்த பெண்ணை பொறுத்தவரையிலே மிகவும் புத்திசாலித்தனமுள்ள மிக அறிவுள்ள ஒரு பெண்ணாக இருந்தாள். அதை நாம் எப்படி விளங்குகின்றோம் என்றால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடந்த சம்பவங்களிலே அந்த பெண் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே மிக புத்திசாலியான ஒரு பெண். தப்சீருடைய உலமாக்கள் கூட அதை அவ்வாறு எழுதியிருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் நம்லு சூராவுக்கு தப்சீர் விளக்கம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அந்த விடயத்தை பார்த்திருக்கின்றோம்.
இந்த பெண் அல்லாஹு தாலா அவளுக்கு அந்த அரசாட்சி செய்யக்கூடிய பெண்ணுக்கு உலகத்தில் பெரும் அருள்களை கொடுத்திருந்தான். ஹுதுஹுது என்ற பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைத்த நேரத்திலே அந்த பெண், அதாவது ஹுதுஹுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாமல் போன நேரத்திலே அந்த நாட்டுக்கு போய் இந்த பெண்ணுடைய விவகாரங்களை பார்த்துக்கு வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன தெரியுமா சொன்னது? வஊத்தியத் மின் குல்லி ஷை, எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த பெண்ணுக்கு, அவ்வளவு பெரிய ஒரு ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றாள் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அந்த பெண் பெரிய ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அவள் சூரியனை வணங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக சில மோஜிசாக்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி அவளுக்கு அந்த அறிவு வந்ததுக்கு பின்னால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால். அதற்கு முன்னால சூரியனை வணங்கிக் கொண்டிருந்தாள். இவ்வளவு நுணுக்கமான புத்திசாலித்தனமான அந்த பெண் ஹக்கு எது, பாத்தில் எது, எது வழிகேடு, எது நேர்வழி எது என்று தெரிவு செய்யக்கூடிய அளவுக்கு உள்ளம் இருந்தும் கூட, சூழல்கள் இருந்தும் கூட அந்த பெண் அதை தெரிவு செய்யாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவள் குஃபுரிலே ஒரு கடவுளை வைத்து வணங்கி கொண்டிருந்தாள். அதுதான் சூரியனை வணங்கி கொண்டிருந்தாள். அதை அல்லாஹு தாலா கூறும் பொழுது வசத்தஹா மா கானத் தஅபுது மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் அவள் வணங்கிக் கொண்டு இருந்தது இருக்கிறதே, எந்த சூரியனை கடவுளாக வணங்கிக் கொண்டிருந்தாலோ அந்த வணக்க வழிபாடு அவளை தடுத்து விட்டது. இன்னஹா கானத் மின் கௌமின் காபிரின், அல்லாஹ் காரணத்தை சொல்கின்றான். அவள் காபிரத்தாக இருந்தாள், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவளாக இருந்தாள். எனவே காபிராக இருக்கக்கூடியவள், அல்லாஹ்வை நிராகரித்து இருக்கக்கூடிய ஒருவர் அவர்கள் எதை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களோ அதை வைத்து வணங்கிக் கொண்டிருப்பார்கள். உண்மையான ஒரு தெய்வத்தை, உண்மையான ஒரு கடவுளை, உண்மையான ஒரு இறைவன் இருக்கின்றானா என்பதை அவர்கள் தேடி பார்க்க மாட்டார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். புத்திசாலித்தனமாக இருந்தும் கூட நேர்வழியை, அதாவது பெற்றுக்கொள்ள சரியான கடவுளை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவளுக்கு அந்த அறிவு பயன் பெறவில்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தடுத்தது எது தெரியுமா? அந்த வணக்க வழிபாடு. அவள் அல்லாஹ் அல்லாததை வணங்கிக் கொண்டிருந்தாலே இதுதான் அவளை தடுத்தது என்பதை நாங்கள் இந்த வசனத்தின் மூலமாக விளங்க முடியுமாக இருக்கிறது. அடிப்படையிலேயே காவிர்கள் தான் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுப்பார்கள். அல்லாஹ்வுடைய நேரான பாதை மனிதர்களுக்கு கிடைக்காமல் தடுக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அடிப்படையில் காபிர்கள் தான். அதனால் தான் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே அதிகமான இடங்களிலே சொல்லும் பொழுது இன்னல்லதீன கஃபரு வசத்துவன் சபீலில்லா, காவிர்களாக இருந்து கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையை தடுக்கக்கூடியவர்கள். அல்லதீன கஃபரு வசத்துவன் சபீலில்லா, இவ்வாறு அல்லாஹ் கூறி கூறி அதாவது காவிர்களை குஃபர்ல இருக்கக்கூடியவர்கள் தடுக்கின்றார்கள் என்ற செய்தியை கூறுகின்றார். உதாரணத்துக்கு பாருங்கள், சூரத்து நஹலிலே 88வது வசனத்திலே அல்லாஹு தாலா இந்த தடுக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேதனையை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் இன்னல்லதீன அல்லதீன கஃபரு அல்லதீன கஃபரு வசத்து அன் சபீலில்லா, யாரெல்லாரும் அல்லாஹ்வை நிராகரித்த காபிர்களாக இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய நேரான பாதையை விட்டும் தடை செய்கின்றார்களோ, ஜித்னாஹும் அதாபன் ஃபௌகல் அதாப், அவர்களுக்கு வேதனைக்கு மேல் வேதனையை நாங்கள் கொடுப்போம். பிமா கானு யுஃப்சிதூன், அவர்கள் குழப்பவாதிகளாக குழப்பம் செய்யக்கூடியவர்களாக இருந்த காரணத்தினால அவர்களுக்கு நாங்கள் வேதனைக்கு மேல் வேதனையை கொடுப்போம். காவிர்களாக இருந்ததுக்கு ஒரு வேதனை சில தஃசீருடைய உலமாக்கள் சொல்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு மனிதர்களை தடுத்ததற்காக அவர்களுக்கு இன்னும் ஒரு வேதனை, இரட்டிப்பாக அவர்களுக்கு வேதனை கொடுக்கப்படும் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இவர்களை கூறும் பொழுது அதிகமாக காவிர்கள் தான் இந்த வேலையை செய்கின்றார்கள் என்ற விடயத்தை எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் சூரத்து ஜாரியாத்திலே சொல்லக்கூடிய நேரத்திலே அத்தவாசௌ பிஹி அத்தவாசௌ பிஹி, அவர்கள் அதை ஒருவருக்கொருவர் பரம்பரையாக அதை உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார்களா, வசியத்து செய்து கொண்டிருக்கின்றார்களா? யாரு? அந்த முன்னோர்கள் பின்னோர்கள், முன்பு நபிமார்களுடைய ஆரம்ப நபி அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே இருந்தே இந்த எதிர்ப்பு வருகிறதே, அந்த நபியிலே இருந்து வந்தவர்கள் பிற்காலத்திலே உள்ளவர்கள், இவர்கள் எல்லாரும் ஒன்றுக்கு பேசிக்கொண்டு எல்லோரும் வசியத்துகள் செய்து பரம்பரையாக அவர்கள் ஒத்தருக்கொத்தரு இப்படி நடங்க, அதாவது நீங்க இந்த நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு சூனியக்காரனுங்க, இவனுக்கு இவர்களுக்கு பைத்தியக்காரனுங்க, இவர்கள் லவ்லா யுகல்லிமுன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களோட இந்த விஷயம் சம்பந்தமாக நேரடியாக பேச மாட்டானா, அவு தத்தீனா ஆயா, அல்லது எங்களுக்கு அத்தாட்சிகளை கொண்டு காட்ட மாட்டானா என்றெல்லாம் கேட்பார்களே. இந்த செய்தி இவர்கள் ஒருவர் சொன்னதல்ல, ஒரு நபியுடைய கூட்டம் சொன்னதல்ல. அத்தவா சோபிஹி, கூட்டம் கூட்டமாக இவர்கள் பரம்பரை பரம்பரையாக வசியத்து செய்து கொண்டுதான் இவர்கள் இந்த வேலையை செய்கின்றார்களா? பல்ஹும் கௌமுன் தாவூன், இல்லை, அவர்கள் அட்டூழியம் புரியக்கூடிய அநியாயக்காரர்கள். ஒருவருக்கொருவர் வசியத்து செய்து கொள்ள ஒரே காலத்திலே அவர்கள் வாழவில்லை, ஒரே காலத்திலே வாழ்ந்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு அப்படி வசியத்தை செய்து கொள்ள கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் அநியாயக்காரர்கள். பக்கராவுடைய 118வது வசனத்திலே காரணத்தை அல்லாஹ் கூறுகின்றான். கதாலிக காலல்லதீன மின் கப்லிஹிம் மிஸ்ல கௌலிஹிம், இவ்வாறு தான் அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் அவர்களுக்கு முன்னால் உள்ள அதே வார்த்தையை தான் சொன்னார்கள். முன்னால் உள்ளவர்களை பின்பற்றித்தான் பின்னால் உள்ளவர்களும் அதே செய்தியை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? வசியத்து செய்து கொள்ளவில்லை. தஷாபஹத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் இருதயங்கள் எல்லாம் ஒன்றோடொன்று அவர்களுக்கு அதாவது ஒப்பாகிவிட்டது. அவர்களுடைய உள்ளத்தை போலவே இவர்களுடைய உள்ளமும் இருக்கின்றன. அதனால தான் அவர்கள் அதே வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கத் பையன்னல் ஆயாத் லிகௌமி யூகினூன், உறுதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு நாங்கள் தெளிவாகவே எல்லாம் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். எனவே இப்படியான வசனங்கள் அதாவது அல்லாஹு தாலா குர்ஆனிலே அதிகமாக கூறி காட்டுகின்றான். இதிலே முக்கியமாக அதே போன்று இந்த குஃபுர் போன்றுதான் ஒரு வழிகட்ட கொள்கையை ஒரு மனிதன் தெரிவு செய்து கொள்வது, வழிகட்ட பாத்திலான கொள்கையை நம்பிக்கையை அவன் தெரிவு செய்து கொள்வது, அந்த கொள்கை அவனை குஃபுர் எவ்வாறு தடுக்கிறதோ அதே போன்று அவனை தடுக்கும்.
அவனை நேர்வழியை விட்டும் தடுக்கும். அதே வேலையை மற்றவர்களுக்கும் என்ன செய்வான், அதை வைத்து அவன் தடுத்து கொண்டிருப்பான். இந்த செய்தியை அல்லாஹு தாலா கூறக்கூடிய நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் வந்த அவர்கள் தொடக்கம், அதுக்கு பின்னால் வந்த நபிமார்களுடைய விஷயத்திலே ரசூல்மார்கள் வந்து அந்த மக்களுக்கு தாவா பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலே அவர்கள் பதில் கொடுத்தார்கள் தானே. அந்த உம்மத்தினர் அந்த ரசூல்மார்களுக்கு கொடுத்த பதில் எவ்வாறு தெரியுமா இருந்தது? காலு இன் அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, அவர்கள் சொன்னார்கள், நீங்களும் எங்களை போன்ற மனிதர்களை அன்றி வேறில்லை. அப்படி என்றால் எங்களை போன்ற மனிதர்கள். துரீதூன அன் தசுத்தூனா அம்மா கான யாபுது ஆபாஉனா, எங்களுடைய மூதாதையர்கள் பெற்றோர்கள் பரம்பரையாக வணங்கி வந்தார்களே, அந்த வணக்கத்தை விட்டும் நீங்கள் எம்மை தடுப்பதற்காகத்தான் முயற்சி செய்கின்றீர்கள் என்று இவர்கள் அந்த ரசூல்மார்களுக்கு பதில் கொடுத்தார்கள். எனவே எது அந்த நேரத்திலே அவர்கள் அந்த தக்லீதுல் அதாவது ஆமா ஒரு குருட்டுத்தனமான ஒரு பின்பற்றுதல், குருட்டுத்தனமான பின்பற்றுதல் இவர்கள் என்ன செய்தார்கள், நம்பி அவர்களும் வழிகட்டு போனார்கள். பிறரையும் அதை சொல்லி சொல்லியே வழிகெடுத்தார்கள். சமூது கிளையார்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்ன செய்தியும் இதே தான். அல்லாஹு தாலா ஹூதிலே 62வது வசனத்திலே கூறும் பொழுது காலு யா சாலிஹு, அவர்கள் சொன்னார்கள், சாலிஹே கது குந்த ஃபீனா மர்ஜூவன் கப்ல ஹாதா, இந்த உபதேசத்தை கொண்டு கொண்டு நீங்க இந்த சத்திய பிரச்சாரத்தை கொண்டு வந்து கொண்டு சொல்வதற்கு முன்னால எங்கள் டோக்கு மக்கள் மத்தியில நம்பிக்கை உள்ளவராக, ஆதரவு வைக்கப்பட்டவராக, ஒரு நல்ல மனிதனாகத்தானே நீங்க இருந்தீங்க. இதை கொண்டு வந்து செல்ல பெய்து தானே உங்களை ஒதுக்கப்பட்டீங்க. நீங்க அதாவது அசைதாத மனிதராக ஒரு ஒதுக்கப்பட்ட ஒருவராக நீங்க மாறிட்டீங்க. அப்ப நல்ல மனிதராக ஆதரவு வைக்கப்பட்ட ஒருவராக இருந்தீங்க. நாங்கள் உங்களுக்கு தலைமைத்துவம் தந்து நல்ல ஒரு சிறப்பான ஒருவராகத்தான் நாங்கள் உங்களை வைத்துக் கொண்டிருக்க பார்த்தோம். ஆனால் நீங்க என்ன தெரியுமா செய்தீங்க? அத்தன் ஹானா அண்ணா புத மாயா மாயா புது ஆபா உனா, எங்கட மூதாதையர்கள் எல்லாம் வணங்கி வந்த அந்த வணக்கத்தை நாங்கள் விட வேண்டும் என்று சொல்லி அதை நீங்கள் எங்களை தடை செய்ய நீங்கள் முயற்சிக்கின்றீர்களே, எங்களை தடை செய்கின்றீர்களே. ஒயின்னா லஃபி ஷக்கிம் மிம்மா ததுஊனா இலைஹி முரீப், எதனளவுல நீங்க எங்களை அழைச்சு கொண்டிருக்கிறீங்களோ அதில் நாங்கள் சந்தேகப்பட்டவங்களாக தணிக்கிறோம் என்று அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து இவங்க சொல்றாங்க. நல்ல மனிதர்கள் சொல்றாங்களே கெட்டவங்களை பார்த்து, நல்ல மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க கெட்ட வரிதை பார்த்து, ரசூல் கெட்ட வரி இவங்களோட பார்வையில நீங்க உங்களுக்கு நாங்க நல்ல மதிப்பெல்லாம் எல்லாம் நீங்க நல்லா இருந்தீங்க, ஆனா நீங்க சத்திய கொள்கையை செல்ல போய்த்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு உள்ள மதிப்பு பெய்துட்டுது. கெட்டவங்கள்ட்ட வார மதிப்பு மதிப்பு கிடையாது. அல்லாஹ்வை பயப்படாத கூட்டத்திலிடத்திலே வார மதிப்பு மதிப்பு கிடையாது. தனிநபராக இருந்தாலும் அல்லாஹ் மதிச்சானா, அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தானா, அவன் தான் கண்ணியவான் என்பதை இந்த உதாரணங்களின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே சமூகம் எப்படி போனாலும், சமூகம் எங்களை எது செய்தாலும் எதற்காக செய்கின்றார்கள் என்பது தான் தேவையாக இருக்கிறது. நாங்கள் நேர்வழியிலே இருக்கின்றோமா, குற்றம் சாட்டுகின்றார்கள் என்றால் அவர்கள் தான் குற்றவாளிகளை தவிர நேர்வழியிலே உள்ளவரே குற்றவாளி கிடையாது என்பதை இந்த சம்பவம், இந்த வசனங்கள் எமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தவறான, அதாவது இந்த தவறான கொள்கையில இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு தான் நாங்கள் பார்க்கிறோம் தானே. ஏகத்துவ கொள்கையை பேசிட்டா ஒரு ஊர்ல ஒரு குடும்பத்தில் ஏகத்துவ சத்திய கொள்கையை பற்றி பேசினா நீங்க மௌலிதா நாங்கள் ஏகத்துவம் என்று சொல்ல அதுதானே, பிதுகத்தலை விட்டு தவிர்க்கணும், சிறுக்களை விட்டு தவிர்க்கணும், அதாவது அல்லாவை மட்டும் வணங்கணும், மௌலிது கத்தம் பாத்தியா இதெல்லாம் மோதிக்கொண்டு வீணாக காலத்தை போக்கி செலவழிச்சு வீணாக செய்யாதீங்க என்று குடும்பத்துக்குள்ள நாங்கள் ஏவினா என்ன சொல்லுவாங்க? சமூகத்தில் ஏவினா என்ன சொல்லுவாங்க? நீங்க நல்லா தானே இருந்தீங்க, நீங்க நல்ல மதிப்புள்ளவராக தானே குடும்பத்தில் இருந்தீங்க, இப்போ நீங்க இதெல்லாம் செய்ய போய்த்து தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் செய்ய போய்த்து இப்போ கெட்டவனாக நீங்க மாறிட்டீங்க, மோசவனாக நீங்க மாறிட்டீங்க, உங்களுக்குள்ள மதிப்பு கிடையாது. அப்படித்தான் ஊர்ல நல்ல மனிதனாக நல்ல எல்லோரும் மதிக்கக்கூடியவராக இருந்தாலும் எப்ப இந்த சத்தியத்தை கூற ஆரம்பிக்கின்றாரோ அப்பொழுது அவருக்கு ஏச்சும் பேச்சும் சூனியக்காரனும் பைத்தியக்காரனும் கல்லடி வெள்ளம் வரும். ரசூலுல்லாஹ் ஆரம்பத்தில் மதிச்சாங்க, உண்மையாளர் நம்பிக்கையாளர் என்று புகழ்ந்து கொண்டிருந்தாங்க. எப்ப அவங்க இந்த சத்திய கொள்கையை ஆரம்பிச்சாங்களோ ஊரிலே அவங்களோட பார்வையில கெட்ட ஒருவர் இவர் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒதுக்கப்படக்கூடிய அளவுக்கு ஆக்கப்பட்டாங்க. எனவே இன்றைக்கும் அதுதான் நடந்து கொண்டிருக்குது. இன்றைய சமூகத்தில் என்ன நடக்குது தெரியுமா? எப்ப சத்திய கொள்கையை நாங்கள் சொல்ல ஆரம்பிப்போமோ அப்ப ஒதுக்கப்படுவோம், அப்ப என்ன செய்யப்படுவோம், நல்ல மனிதர் என்ற பெயர் எங்களுக்கு இல்லாம போய்த்திரும் சமூகத்தில். குர்ஆன ஹதீஸை முன்னுக்கு வச்சா எதை செஞ்சாலும் குர்ஆனை பாருங்க ஹதீஸை பாருங்கன்னு பேசினா என்ன குர்ஆன் ஹதீஸ் ஒரு புதுசா புதுசா என்ன குழந்தைக்கிறார்? எங்களுக்கு முன்னால் உள்ளவங்களும் இப்படி பேசினாங்களா? எங்களை பாப்பா மாரெல்லாம் பின்பற்றக்கூடாது, அந்த மதுகபு இந்த மதுகபு அந்த தரீக்கா இந்த தரீக்கா இப்படி எல்லாம் பின்பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டு போய்த்து சுரக்கத்துக்கு வைத்துட்டாங்க தானே எல்லாருமே. இப்போ இவங்க வந்து கொண்டு குர்ஆனம் ஹதீஸம் வந்து இவங்களை அவ விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அது அப்படியே வந்துடும். அதே போன்று சத்தியத்தை பேசினா, உண்மையை பேசினா, நியாயத்தை பேசினா, நியாயத்துக்காக வாதாடினா, அநியாயத்தை எதிர்த்தா இப்படித்தான் வரும் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே குடும்பத்தில் உள்ளவங்க அதாவது ஒதுக்குவாங்க. நாங்கள் சத்தியத்தை சொல்ல தொடங்கினு சொன்னா இப்படி எல்லாம் என்ன செய்வாங்க, நீங்க நல்லவராக இருந்தீங்க, இப்போ நீங்க மோசமானவராக மாறிட்டீங்கன்னு சொல்லி எல்லாரும் அப்படித்தான் அந்த நிலைமைக்குத்தான் ஆக்கப்படுவாங்கன்னு நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அவங்க எது தெரியுமா சொல்லுவாங்க? சொல்லக்கூடிய நேரத்தில், சத்தியத்தை முன்வைக்கக்கூடிய நேரத்தில், குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லி எதையாவது முன்வைக்கக்கூடிய நேரத்தில் எங்களை மூதாதையர்கள் சொன்னது, எங்களை மூதாதையர்கள் சொன்னது பிழையாப்ப, எங்களை வாப்பா வாப்பட வாப்பா எங்களை எல்லாரும் அதாவது அவங்க எல்லாம் கத்தம் பாத்தியா ஓதினாங்க, கந்திரி கொடுத்தாங்க, மௌலித் ஓதினாங்க, பள்ளி வாசல் எவ்வளோ சிறப்பாக வச்சாங்க, வீட்டுக்குள்ளே பார்த்தோன்னா மகரிப் நிசா வரையில் எவ்வளோ மௌலிதுடைய சத்தங்கள், இதெல்லாம் எங்களோட உம்மா அம்மா எங்களோட வாப்பா மாதிரி எங்களை அதாவது முன்னோர்கள் எல்லாம் செஞ்சு வந்தாங்க தானே, இதெல்லாம் பிழையான்னு கேட்பாங்க, இதெல்லாம் தவறா எங்களை உலமாக்கள் சொன்னாங்க தானே, நீங்க பின்பற்றக்கூடிய தரீக்கா சரி, நீங்க பின்பற்ற மதுகபு சரி, கண்ணை பொத்தி கொண்டு மூடிக்கொண்டு நாங்கள் சொல்றதை கேட்டுக்கொண்டு நீங்க போங்க, எங்களுடைய அவுலியாக்கள் ஷேகுமாரு இவங்க எல்லாரும் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க தானே, அதெல்லாம் பிழையாகிட்டுதாப்ப நீங்களா குர்ஆன் ஹதீஸும் நீங்களா சத்தியமும் நீங்களா புதிய ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்யக்கூடிய நிலை அன்றைக்கு மட்டுமல்ல, அது ஒரு வடிவம் காவிர்கள் செய்தது. இன்றைக்கு ஒரு வடிவத்தில் ஈமான் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லீம் என்று பேர் வைத்துக் கொண்டு இப்படியான ஒரு நிலையில இன்றைக்கு சமூகம் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, அவர்கள் சொல்லக்கூடியது குர்ஆனை சொன்னால் யாரு சொன்னாலும் குர்ஆனை சொல்கின்றார்களா, ஹதீஸை சொல்கின்றார்களா, மூத்தவர்கள் முன்னையவர்கள் சொல்லித் தந்தவர்கள் குர்ஆனை சொல்லித் தந்தார்களா, ஹதீஸை சொல்லித் தந்தார்களா, சஹாபாக்கள் வாழ்ந்த முறையை சொல்லித் தந்தார்களா, ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை யாரும் தடுக்கவில்லை, அதை யாரும் பிழை என்று சொல்லவில்லை. எதை பிழை என்று சொல்வது தெரியுமா? குர்ஆனிலே இல்லாததை, குர்ஆனிலே இல்லாத அதாவது அந்த விளக்கங்களை எல்லாம் கொண்டு வந்து போட்டு மாற்று கருத்துக்களை அவருடைய கொள்கைகளுக்கு சார்பாக அவைகளை ஆக்கி ஹதீஸிலே இல்லாதவைகளை இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை எல்லாம் கொண்டு வந்து அமல்கள் இபாதத்துகளை உருவாக்கி இப்படியானவைகளை செய்யும் பொழுது தான் அதைத்தான் தடுக்க வேண்டி வருகிறது. ஏன்? மார்க்கத்தை உருவாக்கினவர்கள் அல்லாஹ்வும் ரசூலும். ரசூலுக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. ரசூலுக்கு கூட அல்லாஹு தாலா ஏவியதைத்தான் அந்த ரசூல் அனுமதிச்சு, அல்லாஹ் அனுமதிச்சதை தான் அந்த ரசூல் கூட செல்ல வேண்டியிருக்கிறது. அஸ்ஹாபு மதியன், மதியன் வாசிகளும் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொல்கின்றார்கள்? காலு யா ஷுஐபு, ஏ ஷுஐபே, அஸலாத்துக்க தஅமுருக்க அன் நத்ருக்க மா யஅபுது ஆபாஉனா, நீங்க தொழுது தொழுது இருக்கிறீங்களே, உங்களோட தொழுகைதானா உங்களுக்கு ஏவி கொண்டிருக்கிறது? நாங்க எங்கட வாப்பமார் எங்கட பரம்பரையாக அந்த செஞ்சு வந்த அந்த இபாதத்தை, அந்த அந்த கடவுள் நம்பிக்கை, அந்த கடவுள் சிலை வணக்கங்களை விட வேண்டும் என்று சொல்லி உங்களோட தொழுகைதான் உங்களுக்கு ஏவுகிறதா என்று ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டார்கள். ஆது சமூகத்தினர் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்கின்றார்கள். சூரத்துல் அஃராஃபுல 70வது வசனத்தில் வருகிறது. காலு அவர்கள் சொன்னார்கள், அஜித்தனா, நீங்க என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க, என்னத்தை கொண்டு வந்துட்டீங்க நீங்க? லினா புதல்லாஹ வஹ்தஹு வனதரமா கான யாபுது ஆபாஉனா, நீங்க அல்லாஹ்வை மட்டும் தான் வணங்கணுமாம், நாங்க எங்கட பரம்பரையாக வணங்கி வந்த இந்த தெய்வங்களை வணங்க கூடாதாம் என்று சொல்லி நீங்க எங்களை தடுக்கிறீங்களே, அதை நிப்பாட்டுறீங்களே, இதைத்தானே நீங்க எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. ஃபத்தினா பிமா, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஃபத்தினா பிமா தாய்துனா இன் குந்த மின சாதித்தீன், முடியுமாக இருந்தா நீங்க உண்மையாளர்கள்ல இருந்திருந்தா நீங்க சொல்லக்கூடிய அந்த வேதனையை நீங்க வாக்களிக்கிறீங்களே, ஏற்றுக்கொள்ளாட்டி தடை செஞ்சா அல்லாஹ்வுடைய பாதையை வேதனை எல்லாம் வரும்படி சொல்றீங்களே, அதை எலுமண்டா இறக்கி காட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆது கிளையார்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட போட்டி போட்டார்கள். இப்படியான குர்ஆன் வசனங்கள் நிறைய குர்ஆனிலே இருக்கின்றன. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நிறையவே அந்த செய்திகள் நடந்திருக்கிறது. ஒன்றை மட்டும் பார்ப்போம். ஹிரக்குல் மன்னல் அபூ சுஃபியான் இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி விசாரித்தான். அந்த விசாரிக்கக்கூடிய நேரத்திலே எவ்வாறு தெரியுமா கேட்கின்றான்? பல விஷயங்களை கேட்டுவிட்டு கால ஹிரக்குல் ஃபமாதா யஅமுருக்கும் பிஹி, உங்களுக்கு அவர் எதை ஏவி கொண்டிருக்கிறாரு என்று கேட்டார். கால யஅமுருனா அன் நஅபுதல்லாஹ வஹ்தா, அல்லாஹ்வை மட்டும் நாங்க வணங்கணுமாம், வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அவனுக்கு எதையும் நாங்க இணை வைக்க கூடாதாம் அப்படி ஒன்று சொல்றாரு. வயன்ஹானா அம்மா கான யாபுது ஆபாஉனா, எங்கட பரம்பரையாக வணங்கி கொண்டிருந்த தெய்வங்கள், தெய்வ கொள்கை இருக்கிறதே, கடவுள் கொள்கை, அதையெல்லாம் நாங்கள் விடணும் என்று சொல்லி அவர் எங்களை தடுத்து கொண்டிருக்கிறாரு.
எனவே இந்த தடை செய்ததுதான் பெரிய குற்றம். அந்த தெய்வங்களை எல்லாம் நாங்கள் வணங்குவதை விட்டு இவர் தடை செய்கிறாரே, அதுதான் மிக பெரிய குற்றம் என்று அந்த அபூ சுஃபியான் அந்த ஹிரக்கில் மன்னன் முன்னிலையிலே சொல்லி காட்டுகின்றார். ஏன் அப்படி என்றால் இவங்க எல்லாரும் எதை நம்பிக்கொண்டார்கள் தெரியுமா? எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி வந்த இந்த தெய்வ கோட்பாடுகள், தெய்வ கொள்கைகள் இருக்கிறதே, இது உண்மையானது, சரியானது என்று சொல்லி அவர்கள் நம்பியதால நேர்வழியை அவர்கள் அடைந்து கொள்வதை விட்டும் அவர்களை அதை தடுத்து விட்டது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வரலாறுகளை பார்க்கின்றோம். எவ்வளவோ படித்தவர்கள், படித்து பட்டம் பெற்றவர்கள், பெரிய பெரிய பட்டதாரிகள், உலகத்திலே மிகப்பெரிய படிப்பாளிகள் எல்லோரையும் பலரை நிறைய பேரை இந்த நம்பிக்கை, இந்த பரம்பரையாக அதாவது வணங்கி வந்த தெய்வ கொள்கை என்ற இந்த நம்பிக்கை இருக்கிறதை நேர் வழியை அடைவதை விட்டும் இவர்களை தடை செய்து விட்டது. பெரிய படிப்பாளிகள் எந்த அளவுக்கு என்றால் இன்னும் கூட உலகத்திலே உளவியல் படிப்பு என்று சொல்லி சொல்லுவார்கள். உளவியல் என்றால் அந்த உள்ளம் சம்பந்தமான எப்படி உள்ளத்தை கையாள வேண்டும், அந்த உள்ளத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண வேண்டும், எப்படி அதை நடத்தணும், ஒவ்வொருவரோட ஃபேஸ் பண்ணுங்க முறை, அந்த உள்ளத்துக்கு அதாவது உள்ளத்தை வழிநடத்தக்கூடிய முறை, இதை படித்து கொடுக்கக்கூடியவர்கள் கூட அவர்களுக்கு கூட கடவுள் யார், உண்மையான தெய்வம் யார், படைத்தவன் யார், யாரை வணங்க வேண்டும் என்ற அதை தெரிவு செய்ய கொள்ள முடியாமல் அதிலே அவர்கள் ஃபெயிலாகிட்டார்கள். அதிலே அவர்கள் அறிவிலிகளாக மடையர்களாக ஆகிவிட்டார்கள். வரலாற்றிலே புகழ்பெற்ற பெரிய படித்தவர்கள் கூட என்ன செய்கின்றார்கள், செய்திருக்கின்றார்கள். கல்லுக்கு முன்னால் நின்று வணங்குகின்றான், கல்லுக்கு முன்னால் நின்று வணங்குகின்றான். கல்லை அவன் அப்படியே கல்லிடத்தில் வைத்து கேட்கின்றான். அவன் அறிவாளி, பெரிய படித்தவன், வரலாறு புகழுகிறது. அப்படிப்பட்ட அறிவாளி எந்த அறிவு வரவில்லை. அடே கல்லுக்கிட்ட கேட்கவா, கல்லை வணங்கவா, இது என்ன படைச்சிதா, இதனை நேர் வெளியே காட்டுமா, என்ன செய்ய முடியும், நான் கேட்கக்கூடியதை இந்த கல்லால் செய்யப்பட்ட இந்த உருவம் செஞ்சு தருமா? காக்கை கூட அந்த கல்லிலே நஜீசை கழித்தால் அதோ வடிய வடிய இருக்கும், அதை துப்புரவு செய்து கொள்ள முடியாத இந்த கடவுளுக்கு, இந்த கல்லுக்கு என்னுடைய எந்த தேவையைத்தான் பூர்த்தி செய்ய முடியும் என்று அந்த படித்தவர்கள் விளங்காத அளவுக்கு அதற்கு முன்னால அதிலேயே மண்டியிட்டு அதை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் சிந்திச்சு பாருங்கள். இந்த அறிவு, எந்த அறிவு? கடவுள் நம்பிக்கை என்று கடவுளை சரியாக, அந்த படைத்தவனை சரியாக நம்பி வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த அறிவை பெற்றுக்கொள்வது லேசான ஒன்று அல்ல. இப்படி மூட நம்பிக்கைகள் அவர்களை தடை செய்து கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மரத்துக்கு முன்னால நின்று வணங்கிக் கொண்டிருக்கின்றான், மாட்டுக்கு முன்னால் நின்று வணங்கிக் கொண்டிருக்கின்றான், மாட்டுடைய சிறுநீரை எடுத்து பூசுகின்றான், அவன் பரக்கத்து பெற பார்க்கின்றான், அதை வணங்குகின்றான். இன்னும் எந்த அளவுக்கு வணங்கி, நெருப்புக்கு முன்னால, சூரியனுக்கு முன்னால, நிர்வாணிக்கு முன்னால நிர்வாணமாக வைத்து நிர்வாணியை வணங்குகின்றான். வாயால் சொல்ல முடியாத இன்னும் அளவுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய நிலைக்கு அவர்களை ஆக்கிக் கொண்டு வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு யார் செய்கின்றார்கள் தெரியுமா? படித்தவர்கள் செய்கின்றார்கள். எனவே காவிர்கள் கல்லுக்கு முன்னால நின்று வணங்கினார்கள், தேவையை கேட்டார்கள். கலிமா சென்ன முஸ்லிம்கள் கபரை கட்டி எழுப்பிக் கொண்டு அந்த கபருக்கு முன்னால நின்று வணங்குகின்றார்கள், மோக்குகின்றார்கள், அந்த கபரை அவர் நக்குகின்றார்கள், தேய்க்கின்றார்கள், நெத்தியை வைக்கின்றார்கள், எல்லாமே செய்கின்றார்கள், சுஜூது செய்கின்றார்கள், தேவைகளை கேட்கின்றார்கள். அந்த கபரடியிலே வைத்து அந்த கபருக்கிட்ட அவர்களுடைய தேவைகள் எல்லாம் கேட்கின்றார்கள். யார் தெரியுமா? காபிர் அவ்வாறு செய்தான். முஸ்லிம்கள் கபரை கட்டி எழுப்பிக் கொண்டு இவ்வாறு அவர்களும் அதை ஒரு விதமான ஒரு வணக்கமாக அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எந்த கொள்கை இவர்களை தடை செய்கிறது தெரியுமா? இது சரி என்று இவருடைய பெற்றோர்கள், இவர்களுக்கு முன்னால் இந்த மூதையார்கள், இவருக்கு சொல்லிக் கொடுத்த அந்த உலமாக்கள், இவர்களை வழிநடத்திய தலைவர்கள் சொன்னார்களே, அதை நம்பிக்கொண்டு இவர்கள் அவ்வாறே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அந்த தவறான அதாவது கொள்கையிலே கண்மூடித்தனமாக நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் தானும் வழிகட்டு அவர்கள் பிறரையும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், வழி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம். கடைசியாக சொல்லி முடிக்கின்றேன், பள்ளி வாசல்கள் கூட நேர்பாதையை சொல்ல முடியாது. இதுதான் குர்ஆன், இதுதான் ஹதீஸ், இதுதான் நேர்வழி என்று பள்ளிவாசலுக்கு போய்த்து ஏதாவது ஒரு பள்ளிக்கு போய்த்து எங்களுக்கு எழுப்பி சொல்லிடுமா, நான் ஒரு ஹதீஸ் சொல்ல போறேன், நான் ஒரு குர்ஆனுடைய வசனத்துக்கு தஃசீர் செய்ய போறேன் என்று சொன்னா அப்படியே எடுத்து வெளியே போட்டுடுவாங்க. என்ன, நீ கொள்கை வித்தியாசமானவன், நீ கொண்டு வார குர்ஆனும் நீ கொண்டு வார ஹதீஸும் சரி வராது. இங்கே எங்களுக்கு இமாம்கள், எங்களுக்கு தரீக்காவாதிகள், எங்களை வழிநடத்தியவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய அந்த பாதை தான் சரியான பாதை. எனவே நீ கொண்டு வரக்கூடிய இவைகள் எல்லாம் வழிகட்டவைகள் என்று அதை தடுக்கின்றார்கள். யார் தடுக்கின்றார்கள்? யார் தடுக்கின்றார்கள்? முஸ்லிம்கள் தான் தடுக்கின்றார்கள். முஸ்லிம்கள் தடுக்கின்றார்கள். முன் சஃப்புல இருந்து தொழக்கூடியவர்கள் தடுக்கின்றார்கள். உலமாக்களும் சேர்ந்து தடுக்கின்றார்கள். எதை சொல்ல விடாமல், குர்ஆனை சொல்ல விடாமல், ஹதீஸை சொல்ல விடாமல், இது பித்அத் என்று சொல்லி உணர்த்த விடாமல், இது வழிகேடு சிறுக்கு என்று சொல்லி உணர்த்த விடாமல், எங்கேயாவது ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய்த்து, ஒரு பள்ளிக்கு போய்த்து கூட்டு துவா ஓதுறீங்களே, இது ரசூலுல்லாஹ் ஓதினாங்களா, இப்படித்தானே நீங்க தொழத்துக்கு எல்லாரும் தொழுக கபூல் ஆகணும்னு சொல்லி வந்திருக்கிறீங்களே, சுவர்க்கத்துக்கு போகணுமே, ஹவுதுல் கௌசர் தண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணுமே, அந்த கவலையோட தானே தொழுவீங்க சுவர்க்கத்தை அடைய. அப்ப இந்த கூட்டு துவா ஓதி பித்அத்தை செஞ்சு பாவத்தை தேடணுமா? ரசூலுல்லாஹ் அதாவது கியாமத் நாளில் மலக்கள் மூலமாக துரத்தப்பட வேண்டிய ஒரு நிலை எங்களுக்கு வரணுமா? இதை விட்டுடுவோமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து என்று எவ்வளவு நீதமாக, ஒத்துமையாக, எவ்வளவு பணிவாக அதை பேசினாலும் களத்துக்கு தலை பிடிச்சி வெளியே ஒரு தள்ளு தள்ளிடுவாங்க. நாலு உத அடிப்படும். இனிமேல் அந்த பள்ளிவாசலுக்கு காலடி வைக்கலாம், மொழி ஓத கூடாதுன்னு சொன்னா இது பிழைன்னு சொல்லி உணர்த்த போனா அங்க போகையில் அப்படியே வெளியே போட்டுடுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்க இருக்கக்கூடிய கொள்கை அந்த பிழையான தவறான கொள்கையை நம்பி இருக்கின்றார்கள். அது உண்மை என்று சொல்லி நம்பி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதை தடுக்க போக முடியாது, அதை சரியை சொல்லிக் கொடுக்க போக முடியாத ஒரு நிலை இந்த உலக இன்றைக்கு எல்லா பள்ளிவாசல்களையும் நாங்கள் பார்க்கிறோம். அதனால தான் கொள்கைவாதிகள் அவர்களுக்கு என்று சொல்லி தனித்தனியாக பள்ளிகளை கட்ட வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. ஏன் அவர்களுக்கு போய் பயான் செய்ய முடியாது? அவர்கள் எந்த பொய்யை சொன்னாலும் ஷஅபான் மாதத்திலே எங்களுடைய பெரியாறு இன்ன பெரியாறு லைலத்துல் கத்ரை அடைந்தார் என்று சொல்லி ஒருத்தர் அதை சொல்கின்றார்கள் என்றால் அதை கேட்டுக்கொண்டிருந்து போட்டு வர வேண்டிய நிலைதான் எல்லாருக்கும் இருக்கிறது. ஏன் அவர்கள் சொல்கின்றார்களே, அப்ப குர்ஆன் சொல்கிறதே லைலத்துல் கத்ர் இரவு ரமலான்ல வரும் என்று, ஹதீஸ் சொல்கிறதே கடைசி 10ல தான் வரும் என்று, அது ஒற்றைப்படத்தான் வரும் என்று. அப்ப உங்களுடைய நீங்க சொல்லக்கூடிய செய்தி வித்தியாசமானது, பொய்யானது, ஒரு பெரியார் காண முடியாது. அது எப்படி ஒரு பெரியார் அந்த அப்படி ஒரு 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 கனவை காண முடியும் அல்லது லைலத்துல் கத்ரை அடைய முடியும் என்று கேட்டால் துரத்தப்படுவீங்க, அடிக்கப்படுவீங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இன்றைக்கு தௌஹீது பள்ளிகள் கூட சில உண்மைகளை பேச முடியாது, சில சத்தியங்களை எடுத்து பேச முடியாது, சில விஷயங்களை உணர்த்த முடியாது. எடுத்து காட்டினால் உங்களுக்கு தேவையில்லாத வேலை செய்ய வேணாம். ஏன் அவர்கள் கொள்கை தான் முந்தி வழி நடத்தியது. முந்தி தௌஹீது பள்ளிகளை வழி நடத்தியது கொள்கைகள் தான், கொள்கை தான் வழி நடத்தியது. இன்று கொள்கை கிடையாது, நிர்வாகம் தான் வழி நடத்துகிறது. இன்று நிர்வாகம் தான் வழி நடத்துகிறது. யாருக்கு நிர்வாகத்திலே பவர் இருக்கிறதோ, யார் அந்த நிர்வாகத்திலே அதாவது கட்சுள்ளவராக இருக்கிறாங்களோ, யார் அந்த நிர்வாகத்திலே அவங்க எல்லாம் செய்ய முடியுமாக இருக்கிறார்களோ, இது அந்த நிர்வாகத்துடைய பவரை வைத்து, அந்த ஆட்சியுடைய பவரை வைத்து ஹலீஃபாக்கள் செய்தது அந்த கூத்து கிடையாது. ஹலீஃபாக்கள் செய்த முறை பிழை செஞ்சா திருத்துங்க, முன்ன கிளம்பி திருத்துங்க, முன்ன கிளம்பி மிம்பர்லையா மிம்பர்ல திருத்தப்பட்டாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. மிகப்பெரிய வீரன், ஒரு வெட்டாக வெட்டலாம், உதைக்கலாம், எதுவும் செய்யலாம். உமரே உங்களுக்கு முடியும், ஹஜருல் அஸ்வத் கல்லை அவ்வளவு சனத்தையும் இல்லாமலாக்கி தட்டி கொண்டு வைத்து உங்களுக்கு முடியும், நீங்க சக்தி பெற்றவர் தான் அந்த கல்லை முத்தமிட, ஆனாலும் நோவினை செய்ய வேண்டாம் உமரே, அது கூடாது என்று ரசூலுல்லாஹ் அந்த உமருக்கு சொன்னார்களே. ஷைத்தான் ஒரு வழியால், அதாவது உமர் ரலியல்லாஹு ஒரு வழியால் போனால் ஷைத்தான் வேறொரு வழியால் போவான் என்று சொன்னார்களே, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிம்பரிலே வைத்து பெண்கள் திருத்தி கொடுக்கின்றார்கள். சொல்லும் பொழுது குர்ஆனிலே மாத்தமான அல்லது தவறுட்ட அந்த பிழைகளை சுட்டி காட்டுகின்றார்கள் என்றால், தௌஹீத் என்பது நிர்வாகம் செய்து மக்களை அடிப்பது, கொத்துவது, விரட்டுவது, ஏசுவது, பேசுவது கிடையாது. எதை செய்ய வேண்டும் தெரியுமா? கொள்கை தான் முன்னிக்க வேண்டும், கொள்கை முன்னின்று வழிநடத்த வேண்டும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, சில பள்ளிகளிலே கந்தரி கொடுக்கின்றார்கள், லவுட் ஸ்பீக்கர் எல்லாம் போட்டு பாட்டு போட்டு எல்லாம் செஞ்சு எல்லாம் கூத்து நடக்கிறது, அங்கே வைத்தும் தடுக்க இயலாது. சில தௌஹீது பள்ளிகளிலே மியூசிக்கோட பெரிய கூத்துகள் எல்லாம் நடக்குது, பெரிய தேவையில்லாத கொண்டாட்டங்கள் எல்லாம் நடக்குது. அப்படி எல்லாம் நடந்தா சுட்டி காட்ட போனா சுட்டி காட்ட வாரவர் தான் பிரச்சனைக்காரன். ஏன் நீங்க சுட்டி காட்டினீங்க, ஏன் நீங்க இதெல்லாம் சொல்ல, அதனால அப்ப கூடுமா? அப்ப மியூசிக்கு கூடுமா? அப்ப இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கூடுமா என்றா அங்க. எனவே யாருக்கு இடம் கிடையாது, கொள்கைக்கு இப்பொழுது இடம் கிடையாது. கொள்கை சொல்லக்கூடியவர் எவராக இருந்தாலும் சரி, அங்கே நிர்வாகத்துக்கு கட்டுப்படுத்தலாக வேண்டும் என்று பல பள்ளிகள்ல, ஒரு பள்ளியை சுட்டிக்காட்டல்ல, பல பள்ளிகள்ல இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, கொள்கையிலே உள்ளவர்களும் தான், கொள்கையிலே இல்லாத, கொள்கையை தெரியாத விளங்காத மோட்டு கொள்கையிலே, அதாவது வழிகேடுகளிலே உள்ளவர்களாக இருந்தாலும் மார்க்கத்தை படிக்க வேண்டும், சரியை தேட வேண்டும், குர்ஆன் ஹதீஸுக்கு முன்னால் தலையை பணிக்க வேண்டும், குர்ஆன் ஹதீஸ் செய்யக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி வந்தால் தான் அது சரியான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பும், ஒரு ஒற்றுமையான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பும். அப்படி இல்லாவிட்டால் வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்ப் லம் ஃபல்லு மின் ஹவுலிக், ரசூலுல்லாஹி பார்த்து அல்லாஹ் சொல்கின்றானே, நீங்க கடினமாக நடந்து கொண்டிருந்தால் உங்களை விட்டு எல்லாரும் தூரமாகி பைத்திருப்பீங்க, எல்லாருமே பைத்திருவாங்க உங்களை விட்டு. ஆனா தொபிமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹ் லின்தலகும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால உங்களுக்கு ஒரு நற்குணத்தை, ஒரு சாந்தமான பணிவான தன்மையை எல்லாம் விட்டு கொடுத்து அனுசரித்து அணைத்து கொள்ளக்கூடிய எந்த எதிரியை பத்ர் யுத்தத்துக்கு மக்கா வெற்றியை காட்டி கொடுத்தை கூட வெட்டவாண்டு உமரில்லால் முன்னு பாஞ்சாங்களே, அந்த சஹாபியை கூட எந்த அளவுக்கு மதிச்சாங்க ரசூலுல்லாஹ். அப்படி மதிச்சதனால தான் அந்த கூட்டம் ரசூலுல்லாஹை கெட்டி அணைத்தது. எனவே அப்படி ஒரு சமுதாயத்தை கெட்டி எழுப்புவதாக இருந்தால் நாங்கள் கொள்கை அடிப்படையிலே, குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையிலே எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்து போனால் தான். பழைய நிலைமையை பாருங்கள். ஒரு மசாலாவிலே பிழை விட்டால் எழுப்பி கேட்பார்கள். ஒரு மசாலாவிலே பிழை போனால், தவறு விட்டால் என்ன சொல்றீங்க இமாம் ஆலிமே, அப்படி ஏழுமா, அப்படி செய்யலுமா, இதில் நீங்க மாற்று கருத்து சொல்றீங்களே என்று சபையிலே உள்ள கொள்கைவாதிகள் கேட்பார்கள். இன்று எதுவுமே கேட்பதில்லை. யார் எதை சொன்னாலும் எல்லாம் சரி, தேடுவதும் இல்லை, நாங்கள் அறிவாளிகள், இனிமேல் படிப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். வெளியிலே உள்ள சமூகம் எப்படி இருக்கின்றது? அவர்கள் படித்த அந்த கொள்கை தான் சரி என்று இருக்கிறது. அவர்கள் சரியான கொள்கையை தேடாமல் இருக்கின்றார்கள். அவர்களும் எல்லோருமாக சரியான கொள்கையையும் சரியான வழிப்போக்கையும் நாங்கள் தேடி எடுத்து படித்து குர்ஆன் ஹதீஸை மையமாக வைத்து நடப்பது கடமை என்பதை சொல்லி இந்த இடத்தில் முடித்துக் கொள்கின்றேன். யாருக்காவது குத்துவார்த்தைக்காக சொன்ன செய்தி அல்ல. அப்படி என்றால் குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தும் ஒவ்வொரு ஹதீஸும் குத்துவார்த்தை பேசக்கூடியதாகத்தான் அமையும் என்பதையும் இந்த இடத்தை சுட்டிக்காட்டி முடிக்கின்றேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.